அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கான ஹதீஸ் என்ன ஹதீஸ்னு பார்க்கலாமா?
ஏன்னா நம்ம வண்டிக்கு சொல்லியிருந்தோமே, இன்னும் அந்த ஆள் ஃபோன் பண்ணவே இல்லை. என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். நான் சாலிக் பேசுகிறேன் பாய்.
வலைக்கும் சலாம் பாய்.
வண்டி இருக்கா இல்லையா பாய்?
ஆ
நானும் எத்தனை நாளாக பாய் நானும் கேட்டுட்டே இருக்கிறது.
இதோ பாய், நில்லுங்க பாய், பார்த்து சொல்கிறேன் பாய்.
வண்டி இருக்கா இல்லையா?
ஆ
இல்லை நான் வேறு ஏதாவது ட்ராவலர் பார்த்துக்கவா பாய்?
இவரோட பெரிய தலைவலியாக போச்சே. ஏதாச்சும் ஒரு ஓட்டு வண்டி கிடச்சா இவர் தலையில் கட்டிடலாம். ஆ இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கம் சலாம் பாய்.
பாய், ஏதாச்சும் ஒரு வண்டி இருக்கா பாய்?
வண்டியா? ஒரு வண்டி இருக்கு, கண்டிஷனே சரியில்லை. ஆனால் சில்சா இருந்தால் அவன் தலையில கட்டிட்டுருவோம்.
செட்டுக்கு வண்டியை கொண்டு வந்துருங்க பாய். ஆ சரி பாய்.
வண்டி எடுத்துட்டு வரேன் பாய்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் சலாம் பாய்.
பாய், நீங்கள் வண்டி கேட்டிருந்தீங்களே பாய், வண்டி பக்காவாக இருக்குது. நீங்கள் பணத்தை எடுத்துகிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி பாய், வரேன் பாய்.
திரும்பியும் வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். பாய், நீங்கள் வண்டி கேட்டிருந்தீங்க பாய், இதான் பாய் வண்டி. பக்காவாக இருக்குது பாய். நீங்கள் வேணால் வண்டியை ஓட்டி பாருங்க பாய், செம்மையாக இருக்கும்.
காசு இருக்கு, நீங்கள் விளையாடுங்க பாய்.
சரி பாய், சரி பாய். பாய், இப்போ நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனால் ஏதாச்சும் சரியில்லை இது இல்லை சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு பைசா கூட தர மாட்டேன். இனிமேட்டு உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை பாய்.
என்ன வண்டி வேற நின்றுச்சு. சரி, மெக்கானிக்கு கால் பண்ணு. ஹலோ பாய், எங்கே பாய் இருக்கீங்க? வண்டி வேற நின்றுச்சு பாய். நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், நீங்கள் வாங்க பாய். பாய், இந்த வண்டி தான்.
எங்கே இந்த வண்டி வாங்குனீங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் பாய்.
இந்த வண்டி இடக்கடையை தான் போய் போடணும்.
என்ன பாய் சொல்கிறீங்க?
இந்த வண்டி waste bye.
The number you are trying to call is currently not reachable. Please try again later.
கால் போக மாட்டேங்குதே, என் காசெல்லாம் போச்சா? என்னை நல்லா ஏமாத்திட்டானா? எல்லாம் என்னை ஏமாத்தினவனை நீ தான் கேட்கணும்.
ஆதியில் எங்கடா இருக்க?
ஹலோ, சொல்கிறா.
சீக்கிரம் வாடா, ஆஃபீஸ்க்கு பண்ணணும்லடா.
இதோ வரேன்டா சீக்கிரமா.
மேடம்,
மேடம்,
வாங்க, என்ன விஷயம்?
வேலைக்கு அப்ளை பண்ணிருக்கேன்.
Saudi Arabia.
Saudi Arabia.
உங்க பேரு?
ஆதி
உங்க பேரு?
ஆத்திஃப்.
உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு. பணம் ஃபுல்லாக கட்டிட்டீங்களா?
பாதி தான் கட்டிருந்தோம்.
பாதி பண்ணணும்.
3 ஹவர்ஸில் கட்டுங்க, இல்லைன்னா உங்கள் விஷயம் வேற ஒருத்தவங்களுக்கு போயிடும்.
சரி, நாங்கள் எப்படியாச்சும் ஏற்பாடு பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுது?
இப்போ என்ன பண்ணுறது சொல்லி எனக்கே தெரிலடா.
ஏதாச்சும் எப்படியாச்சும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வாடா.
அது சரிடா, என் முடியுதா பார்க்குறேன்டா.
என்ன மேடம் படம்?
கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்கும் மேடம்.
நான் கரெக்டாக இருக்கு.
இல்லாட்டி எண்ணி பார்த்துக்கோங்க.
வேணாம் வேணாம், நீங்கள் போய் நாளைக்கு வாங்க.
சரி மேம்.
சரி.
ஹலோ சொல்கிறா.
ஹலோ ஆதில், எங்கடா இருக்க?
நான் வீட்டில் தான்டா இருக்கேன்.
நேற்று வேலைக்கு அப்ளை பண்ணிருந்தா எது என்ன கேட்காம இருக்க? சரி வாடா போய் கேட்டுட்டு வரலாம்.
வாடா, நான் போய் நேர்லேயே பார்த்துட்டு வந்துடுறேன்டா.
என்ன பார்க்குறீங்க? அவங்க நேத்தே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
அப்படியா? என் பணம் எல்லாம் போச்சு, என்னை ஏமாத்திட்டாங்களே. என்னை ஏமாத்துறவங்களுக்கு அல்லாதான் பார்ப்பான்.
இத்தகில்லாஹி தாவத்துல் மாலும். பொருள்: அநீதி இழைக்கப்பட்டவரின் பிரார்த்தனைக்கு பயந்து கொள்.
இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்க MKH மதரசாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.